அதில் ரேட் பார்த்தீங்களா ஓன்லி 81 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு சார்.
இது இதெல்லாமே 81 ருபீஸ் தானே?
81 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு சார். எம் எல் XL மூணு சைஸ் வரும். 90, 100, 110, 130. இது பாருங்க, only 150 rupees sir.
Only 150.
Only 150 rupees. Green new துணி வந்திருக்கு.
இது நல்லா இருக்கு.
ஃபுல் ஹெவி அக்கச்சக்க குவாலிட்டி இது பாருங்க sir. Starting cloth only 150 rupees sir.
இதெல்லாம் பார்ட்டி வியருக்கு.
எல்லாம் ஒரு பார்ட்டி வேர் கை யூஸ் பண்ணலாம் நம்மளுக்கு. ஓன்லி 90 ரூபாய் சார்.
ஓன்லி 90 இது.
Only 90 rupees sir. Rupees only sample காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கு ஷர்ட் இது.
இங்கே வாங்கிட்டு உங்களுக்கு ஆராமாக ஹோல்சேல் ரீட்டைல் ஆராமாக சேல் பண்ணிக்கலாம்.
ஓ,
இது பாருங்க, டபுள் ஒர்க் இருக்கு. இது உங்களுக்கு புரியாது. இது பாருங்க sir, only 150 rupees sir.
Only 150 தான்.
ஆமாம் சார். இது பாருங்க, கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கு நம்ம கையில்.
ஓ, சூப்பரா இருக்கு இது.
Only 250 rupees. Cloth பாருங்க உங்களுக்கு. Only 175 rupees sir. And half only for 200 rupees. இதே மாதிரி உங்களுக்கு இதே இது உங்களுக்கு மார்க்கெட்டில் 250ல கிடைக்கும்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பெங்களூரில் பார்த்தீங்கன்னா sultanpet மார்க்கெட்டில் Nipra Garments அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா மென்ஸ்வியர் ஷாப்பு, ஷர்ட்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் 90 ருபீஸ்லேருந்து இங்கே நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஹோல்சேல் ஷாப்பு, ரீட்டைல் கிடையாது. எனக்கு ஒரு ஷர்ட் வேணும், ரெண்டு ஷர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் மென்ஸ்வேர் ஷாப் வச்சுருக்கீங்க, நான் ஆஃபரில் போட்டு விற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். எல்லாமே கம்மியான ரேட்டில் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நியூ இயர் பொங்கலுக்கு வந்து என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கு சார்.
ஃபெஸ்டிவல் சீசனு ஃபுல்லா பார்த்தாலே ரொம்ப அதிகமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஆமாம் சார், ஃபுல் பொங்கல் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. பொங்கல் உகாதி ஃபுல் நியூ ஸ்டாக் வந்திருக்கு பாருங்க
உங்க பேரு, ஷாப் பேரு, கரெக்டா எங்க இருக்க லொகேஷன் கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்றீங்களா?
சார். நம்ம கடை பேர் Nipra Garment. நம்ம கடை வந்து Chickpet metro station opposite Sultanpet main road இருக்கு. உங்களுக்கு டைரக்ட் பெங்களூர் சிக்பேட் மெட்ரோ வந்து கால் பண்ணுங்க, இல்லை நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. கரெக்ட் லொகேஷன் எல்லா டீடைல் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க சார்.
ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் ஹோல்சேல் மட்டும்தான்.
ஓன்லி ஃபார் ஆல் ரீட்டைல் கிடையாது. மினிமம் ஆர்டர் 100 பீஸ் இருக்கு. டைரக்ட் கடைக்கு வரும்போது ஓன்லி 50 பீஸ் வாங்கணும் மினிமம் சார்.
ஓகே, ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஆமாம் சார், பாருங்க சார், இது மாதிரி வெரைட்டி வரும் நமக்கு. பாருங்க சார், நம்ம கடையில் ரேட் பார்த்தீங்களா ஓன்லி 81 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு சார்.
இது இதெல்லாம் 81 ருபீஸ் தானே?
81 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு சார். இது பாருங்க, பாருங்க சார்,
ஸோ 81க்கு என்னென்ன சைஸ் எல்லாம் நீங்க கொடுக்குறீங்க?
உங்களுக்கு 81ல எம் எல் XL மூணு சைஸ் வரும்.
ஓகே,
அதுக்கப்புறம் 90, 100, 110, 130. இது பாருங்க, only 150 rupees sir.
Only 150 rupees.
Double pocket, back side print வரும் சார்.
இது பாருங்க, ஒன்லி 150 ருபீஸ். இது பாருங்க, கிரீண்டல் நியூ துணி வந்திருக்கு.
இது நல்லா இருக்கு.
ஃபுல் ஹெவி அக்கச்சக்கா குவாலிட்டி. இது பாருங்க sir, only for 195 rupees sir.
195 அது.
ஆமாம், இது பாருங்க, starting cloth only 150 rupees sir.
So இதெல்லாம் பார்ட்டி வியருக்கு.
எல்லாம் பார்ட்டி வேர் கை யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. பாருங்க சார், இது popcorn type shining cloth, only 190 ரூபாய் சார்.
190 தான் பாப்கார்ன்.
பாப்கார்ன் சார், பாருங்க சார்.
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க சார். ஃபுல் வெரைட்டி நான் அவைலபிள் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, ஒன்லி 90 ரூபாய் சார்.
ஒன்லி 90 இது.
ஒன்லி 90 rupees sir. இல்லை 36 கலர் வரும்.
ஓ, இதுலேயே 36 வரும்.
ஆமாம் சார். இது பாருங்க, இது வேற பிளேனு 125.
ஓகே,
இது பாருங்க, எம்ப்ராய்டரி டைப் டிசைன் 125 ரூபாய்.
125.
ஆமாம், இது பாருங்க,
செக்குடு நல்லா இருக்கு.
ஃபுல் வெரைட்டி இப்போ அவைலபிள் இருக்கு. 110, 120, 140, 200 வரைக்கும் ஃபுல் வெரைட்டி இப்போ அவைலபிள் இருக்கு பாருங்க சார். நல்லா சாம்பிள் காட்ட முடியாது, நான் வர ஆஃபீஸ் ஓன்லி சாம்பிள் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கு ஷர்ட் இது.
இங்கே வாங்கிட்டு உங்களுக்கு ஆராமாக ஒன் ரீட்டைல் ஆராமாக சேல் பண்ணிக்கலாம்.
ஓ
இது பாருங்க, டபுள் ஒர்க் இருக்கு. இது உங்களுக்கு புரியாது. பாருங்க sir, only 150 rupees sir.
ஆ, Only 150 தான்.
ஆமாம் சார். இது பாருங்க, printed only 130 rupees sir.
Only 130.
Only 130 rupees sir. இது ஃபுல் வெரைட்டி பண்ணணும் பாருங்க.
ஸோ இப்போ நீங்கள் காட்டுற எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா
சாம்பிள் எல்லா கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஃபுல் இப்போ ஸ்டாக்ல இருக்கு.
எல்லாம் ஃபுல்.
90ல இருக்கு, 110ல இருக்கு, 80ல இருக்கு, 130, 200, 400 ஃபுல் வெரைட்டி இப்போ அவைலபிள் இருக்கு. எல்லா சாம்பிள் காட்ட முடியாது. கிட்ஸ், மென்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு பாருங்க சார்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே L, M, XL.
Medium, large, XL, 2XL, 3XL, 4XL வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே,
2XL, 3XLக்கு சைஸ் கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வரும். ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் வித்தியாசம் வரும் அவ்வளவுதான். இது பாருங்க, ஒன்லி 100 ரூபாய் சார்.
ஒரு 100 ரூபா தான்.
ஆமாம் சார், ஃபுல் வெரைட்டி அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, 2XL
ஓ, ஸோ இப்போ யாராச்சும் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி பண்டிலாக தான் நீங்கள்.
பண்டில் தான் வாங்கிக்கணும். இது பாருங்க, 2XL இருக்கு, ஒன்லி 2XL தான் இருக்கு.
ஓ, வெறும் XL
2XL இருக்கு பாருங்க. இது மீடியம், எம்போ பூரி எம் ஃபுல் பண்டில் எம் தான் வரும்.
ஃபுல் பண்டில் எம்எல்.
ஆமாம், எல் எல் தான் வரும்.
இப்போ யாராச்சும் வெறும் எம் எல் அந்த மாதிரி கேட்டாலும் உங்களால் கொடுக்க முடியும்.
உங்கள் ஏரியால என்ன சைஸ் ஜாஸ்தி சேலிங் இருக்கு அது வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு கிடையாது.
ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெஸ்டிவல் சீசன், ஏதாச்சும் பல்க் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா உங்களால் பண்ண முடியுமா? இல்லை ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வருமா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஆல் எனி டைம் ஸ்டாக் கிடைக்கும் பாருங்க சார். ஃபுல் இப்போ ஸ்டாக் இது பாருங்க, 125, 130 ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, இங்க 190, 110, 100, 190 ரூபாயில ஃபுல் ஸ்டாக் இருக்கு இங்க.
ஓகே.
இது பாருங்க, இந்த ஃபுல் 150 ருபீஸ் ஸ்டாக் இருக்கு. இன்னும் மேலே ஒரு குடம் வச்சிருக்கு, அது உள்ள அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்,
ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்கு. Plain, print, checker, 2XL, 3XL, 4XL full stock இப்போ அவைலபிள் இருக்கு. இது மாதிரி ஸ்டாக் உங்களுக்கு பெங்களூர்ல எங்கே தான் கிடையாது, நான் கேரண்டி சொல்றேன் சார்.
ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சிருக்கீங்க.
இது மாதிரி ஸ்டாக், இது மாதிரி ரேட்டும் உங்களுக்கு பெங்களூர்ல கேரண்டி உங்களுக்கு எங்கே தான் கிடையாது. அது நம்ம கிட்ட தான் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷாப்லாம் வச்சிருப்பாங்க, அவங்களால பல்கா வாங்க முடியாது.
ஆமாம் சார்.
அவங்களுக்கெல்லாம் நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க?
உங்க டைரக்ட் கடைக்கு வாங்க, இல்லாமல் ஒன் டைம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில் ஃபோட்டோ எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன். இப்போ டைரக்ட் கடைக்கு வரணும், டைரக்ட் கடைக்கு வாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் லொகேஷன் அனுப்புறேன். இல்லாமல் கால் பண்ணுங்க, நான் டைரக்ட் கரெக்ட் வழி காட்டுறேன் உங்களுக்கு.
நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கன்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
அது அப்படி இல்லை சார், நம்ம கடையில் ஒன்லி கடை இருக்கும்போது மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் சார்.
உங்ககிட்ட எப்படி இருக்கும்?
கடை இல்லாமல் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்கு ஹாய் மெசேஜ் போடுறேன், சாம்பிள் பண்ணுங்க. இது எல்லாம் நல்லா கஸ்டமர், ஜெனுவன் கஸ்டமர் யார் இருக்கு அதுக்கு தான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் இருக்கு
ஸோ கண்டிப்பா அந்த ஷாப் டைமிங்ஸ் என்ன இருக்கோ அதுல மெசேஜ் போட்டா கண்டிப்பா நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க.
ரெஸ்பான்ஸ் ஆகும் சார். ஆமாம் சார்.
ஸோ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா நம்பர் என்னது?
நம்ம டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன்.
ஸோ இப்போ நீங்க டெலிவரி எப்படி நம்ம பெங்களூர் மட்டுமா இல்ல அதர் ஸ்டேட்ஸ்க்கும் போடுவீங்களா?
உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் கிடைக்கும். உங்களுக்கு எங்கே வேணும் இங்கே டெலிவரி கிடைக்கும். உங்களுக்கு ஸ்ரீலங்கா, குவைத், துபாய், ஓமான், வெளியே எங்கே ஃபுல்லாக பண்ணிருக்கு சார்.
வெளியில கூட நீங்க ஃபுல்லாவே பண்றீங்க.
இதுக்கப்புறம் இது பாருங்க, கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குது நம்ம கையில்.
சூப்பரா இருக்கு இது.
ஒன்லி 250 ருபீஸ்.
ஒன்லி 250 தான்.
ஆமாம் சார். இதில் அது ஆரம்பமாக 500ல விற்கலாம்.
இது வெளியில எவ்வளோ வரைக்கும் விற்கலாம்?
பாருங்க, இது பாருங்க, கிளாத் பாருங்க உங்க. ஒன்லி 175 ருபீஸ் சார்.
சூப்பரா இருக்குண்ணா கிளாத்து.
இது rayon cloth,
இது rayon.
rayon half, only for 200 rupees. இதே மாதிரி உங்களுக்கு இதே இது உங்களுக்கு மார்க்கெட்டில் 250ல கிடைக்கும்.
ஓகே, சூப்பரா இருக்குண்ணா செக்குடு.
இது பாருங்க, அக்கச்சக்கா full checker back print full trending item இருக்கு.
ஓகே,
பாருங்க sir, loafer cloth only 145 rupees.
Only 145.
ஆ sir. இது பாருங்க, loafer plain only for 145 rupees.
ஓ
இது பாருங்க, சாட்டின் ஒன்லி 150 ருபீஸ். சாட்டின்ல நம்ம கையில் மூணு நாலு வெரைட்டி இருக்கு. 150, 120, 160.
ஓகே.
பாருங்க சார், இது ஸ்டைப்ஸ் இப்போ நியூ ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு.
ஓ,
கொரியன் லினன் டைப் இருக்கு. ஒன்லி 175 ருபீஸ். பாருங்க சார், ஃபுல் வெரைட்டி இப்போ அவைலபிள் இருக்கு. Back print, green cloth, medium, large, XL மூணு சைஸ் வரும்.
என்னென்ன சைஸ் எல்லாம் இருக்கு? ஓகே.
இப்போ பிளேன் பிரிண்ட்ல வேணும்போது 2XL, 3XL, 4XL வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ, கிடைக்குமா?
ஆமாம், இது பாருங்க, கொரியன் லினன் ஃபேப்ரிக்ல.
ஓ, சூப்பராக இருக்கு ஃபார்முக்கு.
ஆமாம் சார். இது பாருங்க, ஃபார்மல் டைப் ஆஃபீஸ் வேர். அது ஆராமாக்கு நம்ம கையில் வாங்கிட்டோம், ஆராமாக்கு சேல் பண்ணிக்கலாம்.
ம்
இது பாருங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் இப்போ நியூ ட்ரெண்டிங் வந்திருக்கு.
ம்
இது பாருங்க, எஸ் டைப்ஸ் ஃபுல் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு டைரக்ட் ஆர்டர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இல்லாமல் ஹாய் மெசேஜ் போடுங்க, இல்லாமல் உங்களுக்கு கடை பேர் போடுங்க.
ஓகே.
நான் கரெக்ட் லொகேஷன் இல்லாமல் ஃபுல் ஃபோட்டோவில் அனுப்புறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில்.
ஓ, நீங்கள் மொத்தம் எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன். அப்புறமா டெய்லி அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் இருக்குது, என்னென்ன ஐட்டம் இல்லை. Full back print full stock இப்போ அவைலபிள் இருக்குது.
ஓகே.
கம்மி ரேட், ஹெவி ரேட், ஃபுல் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. Premium, low range.
இப்போ நீங்கள் கொரியர் போடுறீங்க, அதில் ஏதாச்சும் டேமேஜ் பீஸ் இருந்தால் எப்படி?
அப்போ பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் நான்.
பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். இது கூட பாருங்க, இது மாதிரி ஷார்ட்ஸ் வந்துருக்கு.
ஓ, ஷார்ட்ஸ் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஷார்ட்ஸ் கூட இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கு பாருங்க sir.
ஓ, சூப்பராக இருக்குண்ணா.
Only 150 rupees, only 150.
Only 150.
இதில் மூணு ஐட்டம் வரும்.
ஓ
150 இருக்கு, 135 இருக்கு, 145 இருக்கு.
ஓஹோ.
பாருங்க சார், இதுல 28 to 36 வரைக்கும் இருக்கு.
என்னென்ன சைஸ் எல்லாம் இருக்கு உங்ககிட்ட? 36 வரைக்கும் இருக்கு.
ஆமாம் சார். இது பாருங்க, இதுக்கப்புறம் 6 பாக்கெட், 8 பாக்கெட் கார்கோ வரும்.
ஆஹா.
Cotton cargo.
இதெல்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது ஒன்லி 300, 285, 275.
ஆஹா.
இது பாருங்க.
இதில் என்னென்ன சைஸ்லாம் வருது?
இதுல மினிமம் 28, 36 வரைக்கும் ஃபுல் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த பேண்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாமே ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எப்படி கொடுப்பீங்க அது?
அது பேண்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ ஒரு 20 பீஸ் 30 பீஸ் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஷர்ட் இருக்கும்போது மினிமம் ஆர்டர் இருக்கும்போது மினிமம் 100 பீஸும் இல்லை உங்களுக்கு டேரக்ட் கடைக்கு வரும்போது 20 25 பீஸ் வாங்கிக்கலாம். Happy new year, happy Pongal. Full பாருங்க, நிப்ரா கார்மெண்ட் பெங்களூர்ல ஃபுல் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றப்போ வாங்க, நான் கரெக்ட் உங்களுக்கு பண்ணி தரேன். இல்லை பிஸ்னஸ் ஆல்ரெடி இருக்கு நம்ம கையில, வாங்க ஒரு வாட்டி வெரைட்டி பாருங்க. நம்ம கையில only 200 to 300 full variety கிடைக்கும். ஒன் டைம் வாங்க, விசிட் பண்ணுங்க, ஃபுல் வெரைட்டி பாருங்க. இது மாதிரி ஃபுல் வெரைட்டி அவைலபிள் இருக்கு. வாங்க சார். Thank you sir.